நாம பல நேரங்கள்ல பலவிதமான கனவுகளை காண்றோம். இதுல சில கனவுகள்ல நம்மளுக்கு நெருக்கமானவர்களோ அல்லது தெரிந்தவர்களோ இறந்து போன பின்னும் வருவாங்க. அதுக்கான காரணம் என்னன்னு தெரியுமா? இறந்து போன அப்பா கனவுல வந்தா முடியாத பிரச்சனைகள்லாம் சீக்கிரமே சரியாகும்னு அர்த்தம். இறந்து போன அம்மா கனவுல வந்தா குடும்பத்துல ஒரு பெண் குழந்தை பிறக்க போகுதுன்னு அர்த்தம். அவங்க அடிக்கடி வந்தாங்க அப்படின்னா ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு நடக்க போறதுனால எச்சரிக்கை பண்ண வந்திருக்காங்கன்னு அர்த்தம். இறந்தவர்களோட சடலத்தை கனவுல பாக்குறதுனால வீட்டுல ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறும். அவர்களை தூக்கி செல்ற மாதிரியான கனவுகள் வந்தா நன்மைகளும் தரும். நாமே இறந்து போகிற மாதிரியான கனவுகள் வந்தா உங்க ஆயுள் கூடுன்னு அர்த்தம். இறந்தவர் கூட உட்காந்து சாப்பிடுற மாதிரியும் பேசுற மாதிரியும் கனவு வந்தா நற்பெயரும் செல்வமும் உங்களுக்கு கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். ஆனால் அவர்கள் அழுவது மாதிரியான கனவுகள் வந்தா அதுக்கு பித்ரு காரியங்கள் செஞ்சு கோவில்ல அர்ச்சனை செய்யறது முக்கியமான ஒரு விஷயம். இறந்தவர்கள் கனவுல வர்றதுனால தனித்தனியான அர்த்தங்களும் பலன்களும் எச்சரிக்கைகளும் இருக்கு. அதை புரிஞ்சு நம்ம நடந்துக்கணும். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.